வணக்கம், இது SRS வந்து ராஜலிங்கம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க சைட்டு Trichy மண்ணச்சநல்லூர் பக்கத்தில் நொச்சியங்கிற ஏரியா. ஆக்சுவலாக இங்கே பார்த்தீங்கன்னா கரண்ட் இருக்குது. கரண்ட் இருந்தும் 3 ஃபேஸ் கரண்ட் வந்து சரியாக வராதனால இங்கே இருக்க தோட்டத்தெல்லாம் பாருங்கள். இந்த தோட்டமெல்லாம் பார்த்தீங்கன்னா 3 ஃபேஸ் கண்டினியூஸாக வராமல் இருக்கனால தோட்டம் காயுது. அப்படிங்கிறனால பகலில் கரண்ட் இல்லை, நைட்டும் கரண்ட் இல்லைங்கிற பட்சத்தில் இல்லை, சுத்தமாக இல்லைங்கிறதுனால ஜென்செட்டும் வச்சு ஓட்ட முடியல. அதனால் வந்து ஒரு 7.5 HPக்கு வந்து பார்த்தீங்கன்னா சோலார் போட்டு கொடுத்துருக்கோம். ஆல்ரெடி EBல ரன் ஆகிட்டு இருந்துச்சு. EBல ரன் ஆகிட்டு இருக்கிறத நம்ம சோலாரை கன்வெர்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். உங்களுக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா நீங்கள் கீழே தெரியுற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். பெஸ்ட் ப்ரைஸில் பண்ணி கொடுக்குறோம். ஆல் ஓவர் தமிழ்நாடு சர்வீஸ் இருக்குது. நன்றி, வணக்கம். GI post வந்து 3க்கு 1.5.
1.5 இன்ச்சு ஓட்டை தான், 1.25 ஓட்டை தான் இருக்குது. இது தண்ணி தரலாம் எப்படி தள்ளுது?